ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். வந்தே பாரத் ரயில்கள்ல வெறும் ஏசி பெட்டிகள் மட்டுமே இருப்பதால ஏழைகள் பயணிக்கும் வகையில் வந்தே பாரத் ரயில்கள்ல சாதாரண எக்கனாமிக் பெட்டிகளை இணைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில முழுவதும் ஏசி பெட்டிகள் இல்லாத சாதாரண ஸ்லீப்பர் கிளாஸ் மற்றும் முன்பதிவு இல்லாத பெட்டிகளை மட்டுமே கொண்டு இயங்கக்கூடிய வகையில சாதாரண வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னு ரயில்வே துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த சாதாரண வந்தே பாரத் ரயிலுடைய தயாரிப்பு சென்னையில் உள்ள ஐசிஎஃப் ரயில் பெட்டிகள் தொழிற்சாலையில நடைபெற்று வந்ததால இந்த ரயிலுக்கான எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் மத்தியில அதிகமாக இருந்தது. தினந்தோறும் சென்னை எழும்பூர்ல இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்கள்ல முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டிகள்ல அலை மோதக்கூடிய கூட்டத்தை சமாளிக்கக்கூடிய வகையில இந்த ரயில்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி அல்லது ராமேஸ்வரம் வரைக்கும் இயக்கணும் அப்படின்னு பல மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்நிலையில சென்னை ஐசிஎஃப் தொழிற்சாலையில தயார் செய்யப்பட்ட இந்த சாதாரண வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் அதனுடைய வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல தீயாக பரவுச்சு. ஆனா வெளிப்புறத்துல வண்ணமயமான தோற்றத்தை கொண்டிருந்தாலும் ரயிலோட உட்புறத்துல பார்க்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய எல்ஹெச்பி வகை பெட்டிகளுடைய வடிவமைப்பிலேயே இருந்துச்சு. இது மக்கள்கிட்ட பெரும் ஏமாற்றமாக இருந்தது. அதே போல வந்தே பாரத் ரயில்கள்ல இருந்த ஆட்டோமேட்டிக் டோர் வசதிகள்லாம் இந்த ரயில்ல இருக்கும்னு எதிர்பார்த்த நிலையில அந்த மாதிரி எந்த வசதிகளும் இந்த ரயில்ல பார்க்க முடியல. இருந்தாலும் ஏற்கனவே இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள்ல முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டிகள் பற்றாக்குறையாகவும் சாதாரண தூங்கும் வசதி பெட்டிகளுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டிருப்பதாலும் இந்த சாதாரண வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டுல இயக்கப்பட்டா மிகப்பெரிய அளவுல பலனளிக்கும் அப்படின்னு மக்கள் எல்லாம் பெரும் நம்பிக்கையில இருந்தாங்க. இந்த நம்பிக்கையை தகர்க்கும் வகையில இந்த ரயிலுக்கான அடுத்த கட்ட அறிவிப்புகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த ரயிலுக்கு AMRIT BHARAT EXPRESS அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. சென்னையில தயாரிக்கப்பட்ட இரண்டு செட் ரயில் பெட்டிகள்ல ஒன்று கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலத்துக்கும் இன்னொன்னு கிழக்கு ரயில்வே மண்டலத்திற்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த அம்ரித் பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டுக்கு உள்ள மட்டும் இயக்கக்கூடிய அளவிற்கு குறைந்த தொலைவுலலாம் இயக்க மாட்டாங்க அப்படின்னும் இது வாராந்திர அல்லது வாரம் இருமுறை ரயில்களாகத்தான் இயக்கப்படும் அப்படின்னும் மிக நீண்ட தொலைவிற்கு தான் இயக்கப்படும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில வரும் டிசம்பர் முப்பதாம் தேதி இந்த இரண்டு புதிய AMRIT BHARAT EXPRESS ரயில்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கு. இதுல ஒண்ணு பீகார் மாநிலத்துல இருக்க தார்பங்கா ரயில் நிலையத்திலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலம் வழியாக டெல்லியில் உள்ள ஆனந்த் விகார் டெர்மினல் ரயில் நிலையம் வரைக்கும் வாரம் இரண்டு முறை ரயிலாக இயங்க இருக்கு. மற்றொரு ரயில் மேற்கு வங்காள மாநிலம் மால்டா டவுனில் இருந்து ஒரிசா வழியாக கர்நாடக மாநிலம் பெங்களூரு வரைக்கும் வாராந்திர ரயிலாக இயக்கப்படும் அப்படின்னு ரயில்வே தரப்புல அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுல மால்டா டவுன் பெங்களூரு வாராந்திர AMRIT BHARAT EXPRESS மட்டும் தமிழ்நாட்டுடைய காட்பாடி மற்றும் ஜோலார்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக கடந்து பயணித்து பெங்களூர் சென்றடையும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா இந்த வகை AMRIT BHARAT EXPRESS ரயில்கள் ஒருவேளை தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டால் கூட அது தமிழகம் அல்லது கேரளாவிலிருந்து வட இந்தியாவை இணைக்கும் வகையில் தான் இயக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.